நான் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனாலும் சொல்கிறேன், எழுத்து, இலக்கியம் இதெல்லாம் என்ன இருக்குன்னா மக்களிடமிருந்து தான் இருக்கணும், மக்களிடம் தான் நம்ம திருப்பி போய் கொடுக்கணும். அப்படி சின்ன சின்னதாக இருக்கும்போது இந்த மாதிரி வச்சு யோசிச்சுட்டே இருக்கும்பொழுது ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. பால் சக்காரியா எழுதின ஒரு கதை இருக்குது. இந்த மனுஷங்களை விட மிருகங்கள் எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத விளங்குற மாதிரியான ஒரு கதை. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஒரு பத்து வருடம் பன்னெண்டு வருடத்துக்கு முன்பு ஒரு நாள் எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் அவர் தான் இந்த கதையை எனக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினார். பாரதி, இது மாதிரி பால் சக்கரியா ஒரு கதை எழுதியிருக்கிறார், நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொன்னார். இல்லை, நான் படிக்கல, என்ன கதை அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஒரு தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை, அதை நீங்கள் அவசியம் படிங்கன்னா இங்கே புத்தக காட்சியில் இருக்குது, நான் வரும்போது பார்த்தேன், அவசியம் எல்லாரும் வாங்கி படிங்க அந்த கதையை. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு கதை அது. அது என்னன்னா, ஒரு காடு, ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் வந்து அந்த காட்டை பற்றி நான் நிறைய விவரிப்பார். முதல்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விவரிச்சுட்டு இருப்பார். அந்த காட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூக்கள், நான் முன்னாடி சங்க இலக்கியத்தை சொன்னேன் இல்லையா, இந்த பூக்களுடைய குறிப்புகள், இடம், அது மாதிரிலாம் விஷுவலாக அதில் நிறைய எல்லாத்தையும் சொல்லிட்டு, கதை வந்து என்னன்னா, ஒரு நரிக்கு திடீர்னு ஒரு காதல் வந்துடும். இந்த கரடிக்கு, ஒரு கரடிக்கு வந்து காதல் வந்துடும். அந்த கரடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, அந்த கரடியை காதலிக்கக்கூடிய ஏனைய பெண் கரடிகள் இருக்கு இல்லையா, அந்த ஆண் கரடியை காதலிக்கக்கூடிய பெண் கரடிகள் எல்லாம் கூட்டி வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் எல்லாரும் என்னை காதலிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் நான் என்னோட வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சிருக்கிறேன், நான் கட்டின ஒரு அழகான மலையாள பொண்ணை தான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால கரடிகளே உங்களுக்கு என் காதல் இல்லைன்னு சொல்லிவிடும். அந்த கரடிகளுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிடும். என்னது, நீ போய் மலையாள பெண்ணை கட்ட போறியா, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்னோன்னே கரடிக்கு வந்து ரொம்ப ஈகோவான கரடி இல்லையா, கரடி, நரி, காக்கை எல்லாத்துக்கும் நாம தான் விசேஷ குணங்களை பதிச்சு வச்சிருக்கிறோமே தவிர அதுங்களுக்கு என்ன குணங்கிறது தெரியாது. என்னுடைய அருமை நண்பர் கம்பீரன் அவர்கள் வந்து குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பொழுது நான் அப்படியே மெய்மறந்து கேட்பேன். ஏன்னா என்னுடைய மகளுக்கு வந்து அவர் ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்லியிருக்கிறார். அவர் கதை சொல்ற அழகே இருக்கும். அவர் இந்த மாதிரியான பொய்மைகளை, இந்த மாதிரியான கற்பிதங்களை எல்லாம் சின்ன சின்ன கதைகள் மூலம் குழந்தைகள்கிட்டே அவர் உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதெல்லாம் ரொம்ப வாழ்த்துக்குரியது. என் சார்பாக அவருக்கு வந்து ஒரு கைத்தட்டு மட்டும்தான் அவர் கொடுக்க முடியும். அதனால நீங்கள் அந்த கைத்தட்டில் கொடுத்தீங்க. ரொம்ப அற்புதமாக இந்த மேடையில் கூட நாலு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த கதையும் அவர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி அந்த கதையில என்ன சொல்லுவாருன்னா, இப்போ இந்த மலையாள அழகான மலையாள பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய ஆசையில் இருக்கிறாரா, அந்த பெண் கரடிகள் என்ன சொல்லிடு, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சும்மா ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்துட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த காட்டில் விலங்குகளுக்கு ஒரு கோயில் இருக்கும், அவங்க குலதெய்வம் இருக்கு இல்லையா, அங்கே போய் சாமி கும்பிட்டு, சாமி சாமி நான் வந்து ஒரு அழகான மலையாள பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்கள் அதுக்கு உதவி பண்ணணும். சாமி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப உதவி பண்ணிடுவார். அவர் உடனே சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் மாதிரி ஒரு சொல்ல சொல்லுவார். அந்த மந்திரம் மாதிரி சொல்ற சொல்.